Annamalai is a very charismatic leader. அவரை மாதிரி ஒரு தலைவர் வந்து பிஜேபி வந்து லாஸ்ட் ஒரு 15-20 இயர்ஸ்ல பண்ணதே கிடையாது. கடவுள்லயே வந்து இப்போ என்ன பண்றாங்க, சைவம் வேற வைணவம் வேற, இப்போ முருகன் தான் தமிழ் கடவுள், ராமர் வந்து வடநாட்டு கடவுள். இந்த மொழியை வச்சு பிரச்சனை பண்ணுறதாலும் சரி, இனத்தை வச்சு பிரச்சனை பண்ணுறதாலும் சரி, இல்லை வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது இந்த பழைய புராணத்தை பேசுகிறதா இருந்தாலும் சரி, நாளைக்கே பிஜேபி நேஷனல் பிரசிடென்ட்டாக அண்ணாமலை ஆக மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்? அந்த பயத்தோட வெளிப்பாடு தான் எப்பயுமே சதா சர்வ காலமும் அவர் வந்து பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி, உங்கள் கூட்டணி வந்து நல்ல கூட்டணி இல்லை. அதை விட ஒரு பெரிய நகைமுரண் எங்கேயுமே இருக்க முடியாது. ஏன்னா எந்த கட்சி எந்த கட்சி அழிச்சுதுன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும், அந்த வரலாறு தெரியும். ஸோ அதனால் திருப்பி அவங்க டிஎம்கே கூட போய் சேர்ந்தாங்கன்னா இருக்கிற வாங்குற 1% 2% வாக்கு கூட அவங்களுக்கு வராது. இவங்க சீமந்தம் வளைகாப்புக்கெல்லாம் வந்து போக மாட்டாங்க, என் ஃப்ளைட்டில் வந்து எனக்கு வந்து இப்போ பயம்னு சொல்லிட்டு போக மாட்டாங்க. இது மாதிரி ஒவ்வொரு காரணம் சொல்லிட்டு அப்புறம் ஒரு நாள் போய் உட்காருவாங்க டெல்லியில், அப்புறம் பேரம் பேசுவாங்க. இவங்கெல்லாம் இங்கே வருவாயே வந்து வரது வந்து குடியினாலையும் போதையினாலையும், அதுக்கப்புறம் இந்த கோயிலில் நடத்துகிற கொள்ளையினாலையும் மற்ற இதனால தான் இவங்க வந்து நடத்துகிறாங்க ஆட்சியை.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தார்மிக் இந்தியன்ஸோட ஃபவுண்டர் ஏகே சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். வணக்கம் அன்பு. ஃபைன், ரொம்ப நல்லா இருக்கேன். சொல்லுங்கள்.
சார், இப்போ நம்மளோட சீஃப் மினிஸ்டர் என்ன பேசியிருக்காருன்னா, தமிழ்நாட்டை வந்து டெல்லியிலேருந்து ஆள முடியாது, எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டை ஆள முடியாது அப்படின்னு பேசியிருக்காரு. அவருடைய ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே பிஜேபி அண்ட் டெல்லியாக தான் இருக்குது. இங்கே இருக்கிற அதிமுக கூட அந்த அளவுக்கு டார்கெட் பண்ணுறதில்ல. அவரோட ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்குது 2026 எலெக்ஷன்ஸை பொறுத்து?
இப்போ முதல்வர் வந்து ரொம்ப ஆடி போயிருக்காரு. அதுதான் இந்த, ஏன்னா because திமுக எப்பயுமே ஒரு பலமான கூட்டணியாக இருக்கும் பொழுது எதிராளி வந்து எப்பயுமே வந்து அந்த அளவுக்கு ஒரு கூட்டணி பலம் இல்லாமல் இருந்தது.
ஓகே
2021 சொன்னால் கூட பட் அந்த பலம் அவ்வளோ கூட்டணியில் இருந்தது. அப்போ 2024 எலெக்ஷனில் அது நம்ம பிளவுபட்டதை பார்த்தோம் நம்ம. இப்போ திருப்பியும் எல்லா கட்சிகளும் சேர்ந்து ஒரு எதிரணியாக நிற்கும் பொழுது இவருக்கு வந்து கொஞ்சம் பயம் வந்திருக்கு. அந்த பயத்தோட வெளிப்பாடு தான் எப்பயுமே சதா சர்வ காலமும் அவர் வந்து பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி, உங்கள் கூட்டணி வந்து நல்ல கூட்டணி இல்லை, எங்களால் யாரும் வீழ்த்த முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இதில் வேற அமித்ஷா வேற வந்துட்டு போயிட்டாரு.
ஓகே
ஸோ அதனால் இவருக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஆட்டம் காணி இருக்குது. அந்த பயத்தினால வரக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸ் தான் அதெல்லாம். பட் நீங்கள் வந்து ஸ்ட்ராட்டஜி பற்றி கேட்டீங்க.
டிஎம்கேவோட ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்கும்னு. அப்போ இவங்க வந்து குழப்பத்தில் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் அவங்க எப்படி இந்த இதை எடுத்துக்கிட்டு போனாங்க அப்படின்னா, ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறத வந்து எல்லாருக்குமே தெரியும் நம்ம.
Yes sir.
அது வந்து ஒரு ஆப்போசிஷனுக்கு போகக்கூடாது. ஸோ அந்த ஓட்டை ஸ்ப்ளிட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு. அந்த ஸ்ப்ளிட் பண்ணுறதுல தான் இப்போ டிவிகேவை வந்து கொஞ்சம் கண்டு காணாமல் விட்டுருந்தாங்க.
Okay sir.
ஏன்னா டிவிகேக்கு போச்சுன்னா எதிராளிக்கு அந்த ஃபுல் வாக்கு போகாது, ஆன்டி இன்கம்பன்சி வாக்கு போகாதுன்றதுல கொஞ்சம் இதுவாக இருந்தார், எடுத்துருவார்.
புதுசாக ஒரு பிளேயர் வரான்னா அவர் கொஞ்சம் எடுத்துருவார்.
அப்போது திருப்பியும் பலம் குன்றி தான் இருக்கும் அப்படின்றது. பட் இப்போது எல்லாருமே சேர்ந்து பண்ணும்பொழுது இவர் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து இவங்களுக்கு வந்து எடுத்துன்னு போக முடியல.
ஸோ நீங்கள் இன்டெரக்டாக என்ன சொல்ல வரீங்கன்னா, டிவிகே வந்து டிஎம்கேவோட பி டீம் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
டிஎம்கேவோட பி டீம்னா அது எப்படின்னா, எனக்கு வந்து அவங்க உதவி பண்ற மாதிரி இருக்காங்க. அதாவது இப்போ என்னுடைய
அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி டிஎம்கேக்கு உதவி பண்ணுது.
உதவி பண்ணுது அப்படிதான். அதனால பி டீம்னு டைரக்டா சொல்ல முடியாது. அஃப்கோர்ஸ் விஜய் அவருக்கும் தனி ஆஸ்பிரேஷன்ஸ் இருக்கு, சீமானுக்கு ஆஸ்பிரேஷன்ஸ் இருக்க மாதிரி அவருக்கும் இருக்கு. ஸோ பி டீமுக்கு எப்படின்னா, இந்த வாக்கு வந்து ஸ்பிளிட் ஆகும் பொழுது அது ஒரு சாதகமான சூழ்நிலையை வந்து டிஎம்கேக்கு உருவாக்குறதுனால இவங்களுடைய அரசியல் எதிர்த்து பேச வேண்டியது டிவிகே கிடையாது. அப்போ ஏடிஎம்கேவும் பிஜேபி நோக்கி திருப்புறாங்க, அவ்வளோதான் விஷயம்.
ஓகே சார்.
பட் அந்த ஸ்ட்ராட்டஜின்னு வரும்பொழுது ஃபர்ஸ்ட் இந்த ஓகே இப்படி இருந்ததை வந்து இப்போ வந்து மாறி இருக்கு, அந்த சூழல் மாறி இருக்கு. இப்போ இனிமே ஃபியூச்சரில் ப்ராபப்ளி இவங்க கூட்டணி ஆட்சின்னு இப்போ சொன்னதுனால ரெண்டு சைடும் இப்போ சொல்லிட்டாங்க. இப்போ அதுதான் வந்து ஒரு பெரிய ஒரு சிக்கலாக இருந்ததுனால இப்போ கூட ரீசெண்டாக இப்போ எக்ஸ் மினிஸ்டர் ஆர்பி உதயகுமார் பேசும்போது கூட கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டாரு, அமித்ஷா சொல்லிட்டாரு, நயினார் நாகேந்திரன் பேட்டியில் சொல்லிட்டாங்க, அண்ணாமலைஜி பேட்டியில் சொல்லிட்டாரு. ஸோ இப்போ ஒரு கூட்டணி ஆட்சின்ற அந்த ஒரு ஃபார்ம் ஆயிடுச்சு, அந்த சூழல் வந்து உருவாக்கிட்டு எல்லாரும் பேசப்படுறது.
ஆனால் இபிஎஸ் சொல்லவே இல்லையா சார்?
இபிஎஸ் வந்து சொல்லுவாரா அப்படிங்கிறது இப்போ இது கிடையாது. இபிஎஸ் வந்து கூட்டணி ஆட்சி இல்லைன்னு சொன்னாரா எங்கேயாவது?
சொல்லியிருக்காரு சார்.
கூட்டணி ஆட்சி இப்போ அமித்ஷா வந்த பிறகு, இப்போ இந்த கருத்துக்கள்லாம் வந்த பிறகு சொல்லியிருக்காரா? கிடையாது. ஸோ கூட்டணி ஆட்சி பிஜேபி பொறுத்த வரைக்கும்
அவர் Pressmeet இல் கேட்கும்போது என்ன சொன்னார்னா, நாங்கள் வந்து எத்தனை வாட்டி நம்ம சொன்னால் நீங்கள் வந்து கொஷின் கேட்டாலும் கூட்டணி ஆட்சி கிடையாது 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 அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காரு.
கூட்டணி ஆட்சிங்கிறது அந்த சமயத்தில், தேர்தல் சமயத்தில் அது என்ன மாதிரி ஒரு அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம்னு சொல்கிறாங்க இல்லையா, சிஎம்பி, அதை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எப்படி பண்ணுறதுங்கிறது தான் அது தொகுதி அதெல்லாம் இருக்குது, நிறைய விஷயம் இருக்குது. ஸோ அதனால் எந்த லீடர்ஸும் டைரக்ட் கமிட்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க.
Okay sir.
அதனால் அவருடைய கார்ட்ஸை அவர் கரெக்டாக ப்ளே பண்ணுறாரு, அப்படி தான் நம்ம பார்த்துக்கணும். பட் இங்கே இருக்கிற டிமாண்ட், பிஜேபி சைடில் இருக்கிற டிமாண்ட், அலையன்ஸ் டிமாண்ட் கண்டிப்பாக கூட்டணி ஆட்சி. Because நீங்கள் வந்து தனியாக உங்களால் பண்ண முடியாது, எங்களுடைய சேர்ந்து தான் உங்களுடைய பலம் பெறுகிறது. ஏன்னா 2021லையும் பார்த்தீங்கன்னா 2024ஓட எலெக்ஷன் ரிசல்ட்ஸில் உங்கள் ஓட்டு சதவீதம் 50% குறைஞ்சி போயிருக்கு. அப்போது நெக்ஸ்ட் அந்த டிஎம்கே ஈக்குவலாக அந்த ஒரு போடணும்னா அப்போ பிஜேபி அப்படின்ற அந்த துணை தேவைப்படுறது அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தில் தான் இபிஎஸ் வந்து அந்த கூட்டணிக்கு மீன் இந்த அலையன்ஸ்க்கே ஒத்துக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது கூட்டணி ஆட்சி தேவையில்லைன்னு பகிரங்கமாக இனிமேல் சொல்ல மாட்டார். அப்படியே சொல்லக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் அது தேர்தல் காலத்தை ஒட்டிய ஒரு இதுவாக தான் பார்க்கப்படும், இப்போ கிடையாது. ஸோ அதை நம்ம ஒதுக்கிடலாம். ஸோ இப்போ டிஎம்கே பற்றி நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்டீங்க இல்லையா? அப்போது இந்த எதிராளி வந்து பலம் இல்லாமல் இருக்கும்பொழுது இவங்களுக்கு ஒரு சாதகம். இப்போ அது இல்லைன்ற போது இப்போ இவங்க எப்படி இப்போ ஸ்ட்ராட்டஜி
சார், இப்போ கூட நம்ம வெளிப்படையாக பார்க்கும்போது ஏடிஎம்கே பிஜேபி ரெண்டு கட்சி தான் கூட்டணியில் இருக்காங்க. மற்றவங்க யார் வேணா கூட்டணிக்கு நாங்கள் இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணவே இல்லையே. அப்படின்னும் போது அது ஒரு பேக் ஸ்டெப்பாக தானே பார்க்கப்படுது. 2024லேயே இபிஎஸ் என்ன சொன்னா, நான் மெகா கூட்டணி அமைக்க போகிறோம் அப்படின்னு சொன்னார். இப்போ வரலையும் மெகா கூட்டணி அமைஞ்சமா நம்மளுக்கு வெளிப்படையாக தெரியல.
இல்லை. இப்போ பிஎம்கேவும் நீங்கள் விஜயகாந்த் கட்சியும் பற்றி தான் மெயினாக பேசுகிறீங்கன்றதை நான் புரிஞ்சுக்கிறேன்.
தேமத்
பிஎம்கே பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக சொல்லிட்டாரு, அவர் அப்பா ராமதாசுன்னு சொல்லிட்டாரு, இந்த மாதிரி நல்ல முடிவு வரும்னு சொல்லிட்டு. அது வந்து ஒரு குடும்பத்துக்குள்ளே இருக்கிற சண்டை, அது கட்சியில் ரெண்டு பேர் இருக்கிறதுனால ஒரு கட்சி இதுவாக பார்க்கப்படுது தவிர அது ஒரு அந்த அந்த இதுதான், அதை வந்து ஈஸியாக சால்வ் பண்ணிடுவாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. விஜயகாந்த் கட்சியை பொறுத்த வரைக்கும் பிரேமலதா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த எம்பி சீட்டை கொடுத்தாங்க கொடுக்காம போயிட்டாங்கன்ற அந்த ஒரு இதில் தான் ஓடிக்கிட்டு இருக்க சிக்கல். இப்போ திருப்பி அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, பிஜேபி அலையன்ஸோட சேர்றது தான். ஏன்னா டிஎம்கே போய் சேர்ந்தாங்கன்னா அதை விட ஒரு பெரிய நகைமுரண் எங்கேயுமே இருக்க முடியாது. ஏன்னா எந்த கட்சி எந்த கட்சி அழிச்சதுன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும், அந்த வரலாறு தெரியும். ஸோ அதனால் திருப்பி அவங்க டிஎம்கே கூட போய் சேர்ந்தாங்கன்னா இருக்கிற வாங்குற 1% 2% வாக்கு கூட அவங்களுக்கு வராது. ஸோ அவங்களுக்கு தெரியும் இந்த இதெல்லாம் சேரணும். அவங்கன்னா வெயிட் அண்ட் வாட்ச் கேம் பண்ணுறாங்க. Because demands ஜாஸ்தி பண்ணலாம். இந்த கூட்டணி ஆட்சியில் இப்போ மேஜராக பார்க்க வேண்டியது ஏடிஎம்கே அண்ட் பிஜேபி இதுதான். மற்ற எல்லாருமே வந்து ஒரு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கிறது தான்.
சப்போர்ட்டிவ்.
ஆல் லீடர்ஸ், ஒரு 10 பேர் லீடர்ஸ் இருக்காங்கன்னா ஒவ்வொரு லீடரும் அந்தந்த ரீஜன்லேருந்து அந்த ஒரு ஸ்பெசிஃபிக் ஓட்ஸையும் அந்த ஸ்ட்ரென்த்தையும் அந்த கேடர் ஸ்ட்ரென்த்தையும் அந்த அடிப்பட்ட அந்த தேர்தல் களத்தில் வேலை செய்யக்கூடிய அந்த இதையும் எடுத்துக்கிட்டு வராங்க. இந்த மொழியை வச்சு பிரச்சனை பண்ணுறதாலும் சரி, இனத்தை வச்சு பிரச்சனை பண்ணுறதாலும் சரி, இல்லை வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது இந்த பழைய புராணத்தை பேசுகிறதா இருந்தாலும் சரி, அது எங்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதோ அதெல்லாம் எடுத்து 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 ஊதி பெருசாக்கக்கூடிய விஷயங்கள்.
சரி, இப்போ நீங்கள் சொன்னீங்களே சார் 3 விஷயம் முக்கியமான விஷயம். இந்த 3 விஷயத்தில் வந்து ஏடிஎம்கேக்கோ இல்லை டிஎம்கேக்கோ எந்த டிஃபரன்ஸ் ஆஃப் ஸ்டாண்டர்ட் இல்லை, ரெண்டு பேரும் ஒரே ஸ்டாண்டில் தான் நிற்கிறாங்க. இப்போ நீட் எடுத்துக்கிட்டாலும் டீலிமிட்டேஷன் எடுத்துக்கிட்டாலும் ஒரே ஸ்டாண்டில் தானே இருக்காங்க. அப்போ எப்படி நம்மளுக்கு டிஃபரன்ஸ் நம்மளுக்கு தெரியும் வரும்? மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கும்போது எப்படி கேட்பாங்க?
அதான் சொல்கிறேன்னா, இப்போ நம்ம வந்து ரெண்டு விஷயத்தை கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. கொள்கை அப்படிங்கிறது வேற, கட்சி அந்த கொள்கை அப்படிங்கிறது வேற, ஆட்சி அப்படிங்கிறது வேற. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ டிஎம்கே இப்போ கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகா அவங்க வந்து தோழமை சுட்டுதல் நிறையா பண்ணிக்கிட்டே இருக்காங்களே. அப்போ அவங்க கொள்கையும் இவங்க கொள்கையும் ஒன்றா?
ஆனா அவங்க வந்து ஒரு காமனான பாயிண்ட்ல வந்து இணையறாங்கன்னு சொல்றாங்க. அது என்னன்னா ஆன்டி பிஜேபி.
அதே தான் இவங்களும் அதை தான் இங்கேயும் இவங்க ஆன்டி டிராவிடியன் மாடல் பாயிண்ட்ல இணையறாங்க. ஸோ
அவங்க ஆன்டி டிராவிடன் மாடல், ஆன்டி டிஎம்கே மாடல்ல தானே இணையறாங்க.
இவங்க சொல்றது டி மாடல்னு சொல்றாங்க இல்லையா? அந்த டி மாடல்னு எடுத்தது வந்து இந்த டிஎம்கே தானே. ஏடிஎம்கே வந்து டி மாடல்னு சொல்லலையே.
ஆனா அந்த அந்த டி மாடல்னு சொல்ற டிராவிடன் மாடலுக்கு வந்து ஏடிஎம்கேவோட சப்போர்ட் ஒரு கான்ட்ரிபியூஷன் இருக்குல்ல.
அப்படி பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியோடைய கான்ட்ரிபியூஷன் இருக்க. இங்க தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த எல்லா கட்சிகளையும் பார்த்தீங்கன்னா அந்த திராவிடம்ன்ற வார்த்தை வந்து டிஃபால்ட்டாக வந்துடும், கட்சி பேர்லேயே வந்துடும், ரைட்டா? ஸோ இவங்க வந்து இவங்க திராவிடம்னாலே என்னன்னு தெரியாது, அதெல்லாம் நம்ம ஒரு வேற ஒரு டாபிக், அதை விட்டுருவோம். பட் இவங்க வந்து ஒரு ஒரு பொதுவாக ஒரு அந்த ஒரு அரசியல் களத்தில் வந்து 1960ஸ்லேருந்தே இவங்க பண்ணக்கூடிய அந்த அரசியல் எப்படின்னா, நாங்கள் ஒரு தனித்துவம் பெற்ற ஒரு இது, நாங்கள் வந்து ஒரு பெரிய விஷயம், ஆரியர்கள், இங்கே வந்து தமிழர்கள், அந்த ஆரியன் இன்வேஷன் தியரியிலேருந்து டிராவிடியன் தியரியிலேருந்து இவங்க எல்லாமே வந்து ஒரு கட்டுக்கதை புனரமைப்பு, அதை வந்து புனரமைச்சு புனரமைச்சு ஒரு பெரிய சயின்டிஃபிக்காக எடுத்துன்னு நிறுவறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அதே சமயத்தில் அந்த சைடு இருக்கிற சில விஷயங்கள்லாம் பொய் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கும் முற்படுறாங்க. அதில் தான் இந்த கடவுள் எதிர்ப்பு, இந்த கடவுள்லேயே வந்து இப்போ என்ன பண்ணுறாங்க, சைவம் வேற வைணவம் வேற, இப்போ முருகன் தான் தமிழ் கடவுள், ராமர் வந்து வடநாட்டு கடவுள் அப்படின்ற சொல்லக்கூடிய விஷயம்லாம். அப்போ கருணாநிதி இருக்கும்போதே வந்து இப்போ கணபதி வந்து வாத்தாப்பிலேருந்து வந்தவர் தான் கணபதி, இங்கே வந்து நம்ம கிடையாது, Pillaiyar வந்து நம்மளுடைய இது கிடையாது, வாத்தாப்பிலேருந்து வந்தது தான் இந்த கணபதி, அது வந்து நம்ம வழிபாடு கிடையாதுன்றதெல்லாம் அப்போலேருந்து சும்மா சும்மா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
Okay.
இது என்னன்னா, இது இவங்க கொள்கை சார்ந்த இது இல்லை, இது அரசியலுக்காக ஒரு கட்டமைக்கப்படுற ஒரு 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 ஸ்ட்ராட்டஜி, ஒரு பிளான், அவ்வளோதான். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த டிராவிடியன் அப்படின்னு இவங்க சொல்லக்கூடிய இந்த டி மாடல் அப்படின்னு சொல்லக்கூடிய இதில் அதை இப்போ ஏடிஎம்கே நம்ம வந்து டிராவிடியன் அந்த ஒரு ஒரே இதுலேருந்து வந்தாலும் இது கொஞ்சம் தனியாக இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
Lineage.
இந்த கடவுள் எதிர்ப்பு கொள்கையில் what ever it is, எனக்கும் கொள்கை வேறுபாடு ஏடிஎம்கேக்கும் பிஜேபிக்கும் நிறைய இருக்குது, ரைட்டா? அதில் வந்து ஒரு மாற்று கருத்தே இல்லை.
Okay sir.
பட் இங்கே கூட்டணி ஆட்சி அப்படின்னு வரும்பொழுது அங்கே ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் அப்படின்ற ஒரு ஒரு அடிப்படை புரிதல் ஓட தான் ஒரு விஷயம் பண்ணுறாங்க. ஸோ அதனால் இதையும் அதையும் நம்ம போட்டு குழப்பிக்க கூடாது. கொள்கை முரண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்குள்ளேயே கொள்கை முரண் இருக்குது. அப்போது இப்போ கடவுள் இல்லை அப்படின்னு சொன்ன கட்சி திராவிடர் கட்சியோட இப்போ வச்சிருக்காங்க, அந்த கழகத்தோட அந்த இதுதானே. ஆனால் இவங்க பாருங்க, இவ்வளோ கோயிலில் கும்பாபிஷேகம் பண்ணுறேன், இன்னைக்கு வந்து கோயிலில் வந்து ரோப் கார் போடுறேன், பக்தர் இது பண்ணுறேன், இவங்களும் தான் முருக மாநாடு நடத்துகிறேன், வள்ளலாருக்கு நான் வந்து தனியாக இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க.
Okay sir.
So அப்போது என்ன கொள்கைங்கிறது என்ன? அப்போ உங்கள் கொள்கை என்ன?
இப்போ இந்தி எதிர்ப்பு அப்படின்ற ஒரு கொள்கை. ஆனால் இவங்க நடத்துகிற பள்ளிக்கூடத்துல எல்லாம் ஹிந்தி சொல்லிக் கொடுக்குறாங்க. இவங்க சொன்னபடியே பார்த்தீங்கன்னா, எங்கள் எம்பியை நான் ஏன் அனுப்புகிறேன்னா அவங்களுக்கு ஹிந்தி பேச தெரியும் அப்படின்னு சொல்கிறதுக்கூடிய அந்த விஷயம்தான். ஸோ அதனால் அந்த கொள்கை முறைன்னு பார்த்தா இதை விட ஒரு நகைப்புக்குரிய விஷயம் வந்து திராவிட மாடல் இவங்க இதெல்லாம் பார்க்க முடியாது. அது இல்லை விஷயம். இங்கே ஒரு ரெண்டு கட்சியில் ஒரு கட்சி போகணும், அழியணும். ஏதாவது ஒரு கட்சி அழிஞ்சாதான் நெக்ஸ்ட்டு வரக்கூடிய அந்த தத்துவத்துக்கும் அந்த கொள்கைக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அதற்கு பிஜேபி எடுக்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜிக் டிசிஷன் என்னன்னா, ரெண்டு கட்சியில் லெசர் ஈவில் ஆஃப் ஏடிஎம்கேவோட நான் கூட்டணி வச்சுக்கிட்டு நான் வந்து டிஎம்கேவை நான் எதிர்க்கிறேன். அது வந்த பிறகு நம்ம பார்த்துக்கலாம் எப்படி பண்ணணும், அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம் வச்சுக்கிட்டு எப்படி பண்ணலான்றது தான் அவங்களுடைய இப்போ ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது தவிர, ப்ளஸ் 2029 எலெக்ஷன்ஸில் திருப்பியும் பிஜேபி ஆட்சி வரத்துக்கு உண்டான சில விஷயங்கள் பண்ணோன்னா, அப்போது இங்கே ஸ்டேட் வர்சஸ் சென்டர் ரிலேஷன்ஷிப்பும் இவங்க எடுக்கக்கூடிய ஸ்கீம்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதும் அந்த ஃபண்ட்ஸ் மேனேஜ்மெண்ட், அந்த ஒரு கோஆப்ரேஷன் பிட்வீன் அந்த ஃபெடரல் கோஆப்ரேஷன் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் இப்போ டிஎம்கேவோட இல்லை.
ஸ்டேஜ். ஃபெடரல்.
இவங்க எல்லாத்துலேயும் ஒரு அரசியல் பண்ணுறாங்க. இவங்க சீமந்தம் வளைகாப்புக்கெல்லாம் வந்து போக மாட்டாங்க. என் ஃப்ளைட்டில் வந்து எனக்கு வந்து இப்போ பயம்னு சொல்லிட்டு போக மாட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு இன்னைக்கு எனக்கு ஏதோ ஒரு வீட்டில் வந்து ஏதோ சம்பவம் நடந்ததுன்னு போக மாட்டாங்க. இது மாதிரி ஒவ்வொரு காரணம் சொல்லிட்டு அப்புறம் ஒரு நாள் போய் உட்காருவாங்க டெல்லியில், அப்புறம் பேரம் பேசுவாங்க. இவங்க எல்லாம் அரசியல் தான் பண்ணியிருக்காங்களே தவிர ஆட்சி நடத்தவே இல்லை. There is a difference between governance and administration of governance and running a political party. இவங்க நடந்தது ஃபுல்லாக வந்து ஒரு Political அவுட்ஃபிட்டாக தான் நடத்திருக்காங்க தவிர அட்மினிஸ்ட்ரேஷனில் எதுவுமே பண்ணலை. ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு சாபக்கேடாக இருந்தது. அதனால் நிறையா ஸ்கீம்ஸோ இம்ப்ளிமெண்டேஷனோ ஆர் அந்த ஸ்கீம்ஸை மடைமாற்றி பண்ணுற விஷயத்தில் நிறைய விட்டுட்டாங்க. அதனால தான் ஆன்டி இன்கம்பன்சிங்கிறது வருது இங்கே. மக்கள் அதிருப்தி வந்ததுக்கு ரீசனே அதுதான். அதெல்லாம் களைஞ்சி நம்ம தமிழ்நாடும் முன்னேறணும். அந்த இப்போ கிட்டத்தட்ட ஒரு 9 லட்சம் 10 லட்சம் கோடி இப்போ டெட்டு, நம்ம கடன். இங்கே வருவாயே வந்து வரது வந்து குடியினாலையும் போதையினாலையும் அதுக்கப்புறம் இந்த கோயிலில் நடத்துகிற கொள்ளையினாலையும் மற்ற இதனால தான் இவங்க வந்து நடத்துகிறாங்க ஆட்சியை. டெண்டரில் விட்டுட்டு ஊழல் பண்ணுறது, எங்கெங்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமோ அங்கெல்லாம் காசு அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் இவங்க நடத்தியிருக்காங்க.
ஓகே.
ஸோ ஆட்சி நடத்தலை இவங்க சொத்து சேர்த்துருக்காங்க 4 வருஷம். அதை வந்து இப்போ நம்ம வந்து திராவிடன் மாடல்னு சொல்கிறோம், ரைட்டா?
சரி, இப்போ பிஜேபியோட ஸ்ட்ராட்டஜி எடுத்துக்கிட்டா, பிஜேபி அவங்களுடைய கோர ஐடியாவா என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வந்து முருகன் மாநாடு நடத்த போறோம்.
இப்போது
திருப்பரங்குன்றத்தை ஒரு முக்கியமான விஷயமா எடுக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரி முக்கியமான ஸ்டாண்ட்ல ஏடிஎம்கேவோட ஸ்டாண்டே டிஃப்ரெண்டா இருக்குல்ல. அதனால தான் அவங்க 2 பேருமே சேர்ந்து ஒரு மேடையில அப்பீர் ஆக மாட்டிருக்காங்கல்ல. அப்போ கூட்டணி கட்சிகளை பார்க்கும்போது மேடையில கூட அப்பீர் ஆக மாட்டிருக்காங்கன்னு ஒரு விமர்சனம் இருக்குல்ல. ஆனா நீங்க ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா, அவங்க கூட்டணி கட்சிகள் டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்தாலும் மேடையை பகிர்ந்துக்கிறாங்கல்ல.
இல்லை, நீங்கள் வந்து இந்த விஷயம்லாம் வந்து ஒரு தேர்தல் சமயத்தில், தேர்தல் அறிவித்து அந்த சமயத்தில் கேம்பெயின் பண்ணும்போது பேசினா இதுக்கு உண்டான ஒரு ஒரு இது இருக்குது.
ஆனா அமித்ஷாவோட தமிழ்நாடு விசிட்டே முக்கியமானது என்னன்னா, சீக்கிரமா ஜெல் ஆகணும் அப்படின்னா, ஜெல் ஆகிறதுக்கான ப்ராசஸ் இங்க ரொம்ப ஸ்லோவா இருக்கு.
ஸோ அதனால தான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட்டணின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஏற்படுத்தியிருக்காங்க. இது வந்து கடைசி நேரத்தில் பண்ணுற ஒரு இது இல்லை. இப்போ லாஸ்ட் 3, 4 இன்ஸ்டன்ஸ் பார்த்தோம்னா, எப்பயுமே இந்த கூட்டணி அந்த ஃபைனல் வந்து ஒரு போன வாட்டி நடந்தது கூட டிசம்பர் நடந்தது. மே தேர்தலுக்கு முன்னாடி டிசம்பர் தான் நடந்தது.
டிசம்பர்.
ஸோ அவ்வளோ தூரம் இழுத்தடிச்சு இழுத்தடிச்சு பண்ணாமல் இந்த வாட்டி ஒரு குயிக்காக ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதுல இப்போ நம்ம சில விஷயங்கள் புரிஞ்சுக்கணும். அவங்க ஒரு டைம் எடுத்துக்கிறாங்க. இந்த ப்ராசஸ் வந்து அலைன் ஆகி அந்த ஒரு கருத்து பரிமாற்றம் நடந்து நடந்து ஒரு ரிஃபைனாக ஒரு தேர்தல் காலகட்டம் நெருங்கும் பொழுது ஒரு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் வரக்கூடிய சூழ்நிலையில் என்ன பண்ணலாங்கிறத அந்த சமயத்தில் டிசைட் பண்ணுவோம். ஸோ அதுக்கு முன்னாடியே ஆரம்பித்த காலகட்டம் தான். இப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயமா ஃபைனல் எண்ட் ஸ்டேட்டில் என்ன நடக்கும்ன்றதை இப்போ பேச முடியாது. இது அதான் சொல்கிறேனே, ஒரு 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 கொள்கை லெவலில் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே வர்சஸ் பிஜேபிக்குள்ளேயே நிறையா வந்து முரண்பாடு இருக்குது. பட் அந்த முரண்பாடுகளை அவங்க எப்படி களைய போகிறாங்க, எப்படி அந்த பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம், அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை எப்படி ஏற்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம போக போக தான் தெரியும். இப்போ சொல்ல முடியாது. பட் நீங்கள் சொல்கிற அந்த இஷ்யூஸ் ஆன் இந்த கோயில், மதம் அந்த மாதிரி ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்களில், அந்த சென்ட்ரல் ஸ்கீம்ஸ் ரிலேட்டட் இம்ப்ளிமெண்டேஷனில் அதெல்லாம் எப்படி இவங்க வந்து இப்போ இது பண்ண போகிறாங்கன்னு போக போக தான் தெரியும். அதுக்கு தான் இந்த டைம் கொடுத்துருக்காங்க. முதல்ல 3 லெவலில் ஜெல் ஆகணும் இல்லையா? இந்த ஒரு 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 ரெண்டுமே அந்த ஒரு கெமிஸ்ட்ரி வரணும்னா 3 லெவலில் ஜெல் ஆகணும்.
Yes sir. Leadership
ஒன்று லீடர்ஷிப் லெவலில் ஜெல் ஆகணும். நெக்ஸ்ட்டு தொண்டர்கள் மத்தியில் ஜெல் ஆகணும்.
jail ஆகும்.
அந்த ஏன்னா because கேம்பெயினில் பூத் லெவல் மேனேஜ்மெண்ட்டில் அந்த இது பண்ணுறதுல. தேர்ட் வந்து மக்கள் லெவலில் அந்த இது, ஆமாம் இவங்களுக்கு ஆட்சி அதிகாரம் கொடுக்கணும், இவங்க 2 பேரும் ஒரே கருத்துமைப்பு ஒரே இதாக இருக்காங்க, அப்போ இவங்களுக்கு ஓட்டு போடலாங்கிற அந்த ஜெல் வந்து மூணாவது.
இவங்கள
ஸோ ஃபஸ்ட்டு நம்ம க்ளோஸ் பண்ண வேண்டிய கேப் வந்து அந்த தலைவர்கள் மத்தியில் அது பிளவுபட்டு இருந்தது. அதை இப்போ சேர்த்து வைக்கிறதுக்கு தான் அமித்ஷா வராரு, மற்ற தலைவர்கள்லாம் முயற்சி பண்ணுறாங்க. அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. அது இன்னும் முடியல, அது நடந்துகிட்டு இருக்கு. அது முடிஞ்ச பிறகு தான் நெக்ஸ்ட் தொண்டர்கள் மத்தியில் இருக்கிற அந்த இது வரும்.
அதான் சார், இந்த ப்ராசஸ் எல்லாம் ரொம்ப ஸ்லோவாக நடக்குதோ, ஆப்போசிட்ல இருக்கிற ஏடிஎம்கே கூட்டணி கண்டினியூஸாக இருக்கிறதுனால அவங்க ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி தெரியுது. மக்கள் அப்படி தானே எடுத்துப்பாங்க.
அது ஒரு ஒரு பிம்பம் தானே. அந்த பிம்பத்தை உடைக்கிறதுக்கு தானே இப்போ ஒவ்வொரு லேயராக க்ளோஸ் பண்ணிட்டு வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக இந்த பிம்பம் உடஞ்சிட்டே இருக்கும். அதனால தான் இப்போ வந்து முதலமைச்சர் புலம்பிக்கிட்டே இருக்காரு. இப்போ சதா சர்வ காலமும் ஒரு ஆட்சியை பற்றி பேசுறது இல்லை. நான் அதாவது இந்த ஸ்ட்ராட்டஜின்னு சொன்னோம் இல்லையா நம்ம ஆரம்பிக்கும் பொழுது, அப்போ என்னது நான் இப்படி பண்ணுறேன் அப்படி பண்ணுறேன்னு சொல்கிறத விட்டுட்டு இன்னைக்கு வந்து அவன் இப்படி பண்ணுறான் பாரு, நீ சரியில்லை பாருன்னு சொல்லிட்டு எப்போ அங்கே வந்து வெளி இப்போ சார்ந்து ஒரு ஒரு கை நீட்ட ஆரம்பிச்சிட்டாங்களோ அப்பயே இங்கே வந்து உள்ள ஆட்டம் கண்டுருச்சுன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஸோ அதனால் இதை வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ என்ன நம்ம வந்து இன்னும் ஒரு வருஷம் இருக்குது தேர்தலுக்கு, இன்னும் ஒரு வருஷம் இருக்குது தேர்தலுக்கு, இன்னும் நம்ம லாங் டேர்ம் ஒரு வருஷத்துக்கு என்ன வேணால் நடக்கலாம்.
லாங்
நம்ம பேசுறதெல்லாம் அப்படியே உல்டாவாக கூட மாறலாம். ஸோ அதனால் நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஆனால் இப்போ நம்ம என்ன பார்க்குறோம், முன்னாடி வந்து எனக்கு இந்த சீட்டு வருமா, எனக்கு இதை கொடுப்பாங்களா, அண்ணாமலை வந்து ஒதுக்கிட்டாங்க, அப்படின்ற அந்த பேச்செல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு இன்னைக்கு அமித்ஷா வந்துட்டு போன பிறகு ஓரளவுக்கு ஒரு இந்த பாஜக உள்ள தொண்டர்கள் மத்தியிலும் சரி, அதிமுக சைட்லையும் சரி ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் ஃபார்ம் ஆகிறத பார்க்குறோம். சில பேட்டிகள்லாம் எல்லாருமே இப்போ ஓப்பனாக கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கூட்டணி ஆட்சின்றதை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த விஷயத்துல தான் நம்ம ப்ரோக்ரெசிவாக தான் பார்க்கணும். இதை எடுத்த உடனே வந்து இப்படி நடக்குமா அப்படின்னா நம்ம கேட்டானா அப்போ எதுவுமே நடக்காது.
சரி, இப்போ அண்ணாமலையோட கமெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டா அவர் என்ன சொல்றாருன்னா, பிஜேபி ஆட்சி 2026 அந்த மாதிரி சொல்றாரு. இப்போ வந்து அதிமுக இருக்கிற கூட்டணி கட்சி தலைவர்களோ இல்லை அதிமுக தொண்டர்களோ எப்படி பார்க்குறாங்கன்னா, அண்ணாமலையோடைய கமெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் ஓவர் ரீச் போறாரோ, இங்கே கூட்டணியை உடைக்கிறதுக்கான வேலையை அவர் பண்றாரோ அப்படின்ற ஒரு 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 பயங்காலந்த பார்வையில தானே பார்க்குறாங்க.
எல்லா கட்சிகளும் வந்து ஆட்சி அதிகாரத்தில் உட்காரணுங்கிறது தான் அவங்களுடைய அல்டிமேட் கோல்.
ஆனால் இப்போ கூட்டணி வந்து நம்மளுக்கு ஏற்கனவே ஒன்றும் பிரச்சனையில் இருக்கு அப்படின்னும் போது இந்த மாதிரி கமெண்ட்ஸ் வந்து அந்த கூட்டணி தானே வீக்கன் பண்ணும்.
இப்போ எப்படி வீக்கெண்ட் பண்ணோம்? இப்போ ஏடிஎம்கே லீடர்ஸை கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக இண்டிவிஜுவலாக தான் நான் வந்து பெரும்பான்மையாக உட்காந்துட்டு தான் நான் வந்து ஆட்சி அமைக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா because 234ல் இவங்க வந்து 118 எடுத்தாலே இவங்க வந்து இண்டிபெண்ட்டாக உட்காரலாம் இல்லையா?
இண்டிபெண்டன்ட்.
ஸோ அதனால் எல்லாருமே அவங்க வந்து இப்போ 120, 130, 140 சீட்டு போட்டி போடணுன்ற ஒரு முனைப்பில் தான் அவங்க வேலை செய்வாங்க. அந்த தொகுதிகளை எந்த இடத்த தேர்ந்தெடுத்துக்கலாம்னு பார்ப்பாங்க. அதில் எப்படி வின்னபிலிட்டி எடுத்துன்னு வரலாங்கிறத அவங்க யோசிப்பாங்க. ஃபஸ்ட்டு எல்லா கட்சிகளுக்கும் அப்படி தான் இருக்கும். நீங்கள் ஒன்றுமே இல்லை, இப்போ சீமானை கேட்டால் கூட அவர் சொல்லுவார், நான் முதலமைச்சராக வரணும்னு தான் சொல்லுவார். விஷு அது
ஆனால் இப்போ கூட்டணியில வந்து இருந்துட்டு அந்த மாதிரி பேசுறது தானே சார் இங்கே பேச பொருளாக மாறுது.
கூட்டணியில் இருந்துட்டு பேசுறதுன்னு இல்லை. இப்போ இண்டிவிஜுவலாக நீங்கள் இப்போ யாரை கேட்டாலும், பிஜேபி தொண்டரை கேட்டாலும் சரி, அதிமுக தொண்டரை கேட்டாலும் சரி, எங்கள் கட்சி ஆட்சியில் உட்காரணும் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு நோக்கமாக இருக்கும். பட் அதுக்கப்புறம் யதார்த்தமான சூழ்நிலையில் ஓகே என்னால் அமைக்க முடியாது, இண்டிவிஜுவலாக அமைக்க முடியாதுங்கிறது தான் இந்த கூட்டணின்னு வருது. இந்த கூட்டணின்னு இங்கே ரெண்டு விஷயத்துக்காக வருது. ஒன்று, இப்போ எதிராளி பலமாக இருக்கான், ஸோ அந்த பலத்துக்கு மீறின ஒரு பலமாக இருக்கும்போது எனக்கு கூட்டணி பலம் தேவைப்படுறதுங்கிறது நம்பர் 1. செகண்ட் வந்து இதில் என்னோட ஆஸ்பிரேஷன்ஸும் ஃபுல்ஃபில் ஆகுமான்னு சொல்லிட்டு கூட்டணி ஆட்சினால ஒன்றும் பெரிய ஒரு தப்பே கிடையாது. இப்போ ஒன்றும் அகெயின் நம்ம வந்து இந்த கூட்டணியில் நம்ம ஏடிஎம்கே தான் ஒரு பிரதான தலைமையாக சொல்லியிருக்கோம்.
கட்சியா
என்டிஏ கூட்டணி தான், பட் இதில் ஏடிஎம்கே தான் தலைமைன்னு சொல்லியிருக்கோமே.
ஏடிஎம்கே தலைமை.
அந்த ஒரு இதை கொடுத்துருக்கோம், ரெக்கக்னிஷனை கொடுத்துருக்கோம் இல்லையா? ஸோ முதலமைச்சர் அவங்க கிட்டேருந்து தான் வரப்போகிறாங்க. ஸோ அதுக்கு தான் நம்ம வேலை செய்ய போகிறோம். அந்த கூட்டணியில் நமக்கும் ஒரு பங்கு இருக்குது. ஸோ நாளை இப்போ கூட்டணி இல்லைன்னா ரொம்ப நல்லது எனக்கு தெரிஞ்சு. பிஜேபி இல்லைன்னா
ஆனால் ஏடிஎம்கேல இருக்கிற முக்கிய தலைவர்கள் இப்போ செல்லூர் ராஜு எடுத்துக்கிட்டா, மற்ற முக்கியமான தலைவர்கள் இல்லை தொண்டர்கள் இப்போ டிவி டிபேட்ஸ்க்குலாம் வரவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து இங்கே வந்து நாங்கள் கூட்டணி ஆட்சிக்கு வந்து ஒத்துக்க மாட்டோம், அதாவது கூட்டணி ஆட்சிக்கு வந்து சான்ஸே கிடையாது ஏடிஎம்கே.
இல்லை. இப்போ இன்னைக்கு ஆர்பி உதயகுமார் சொல்லியிருக்காரு கூட்டணி ஆட்சின்னு
அதான் சார், ஒரு சிலர் தான் அந்த ஒத்துக்கிறாங்க, முக்கியமான தலைவர்கள் யாரும் ஒத்துக்கல. இப்போ இபிஎஸ்சி அதை பற்றி பேசல அப்படின்றது தானே முக்கியமான பேசுவாங்க.
வருவாங்க, இனிமே அவங்களுக்கு புரிதல் வரும். இப்போ செல்லூர் ராஜுலாம்
இப்போ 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 அவங்க வந்து கூட்டணி இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நம்ம பேசிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கூட்டணி ஆட்சிக்கு வரப்போகிறோம் அப்படின்னு சொன்னால் அவங்களோட பொசிஷன் வீக் ஆயிடுச்சுன்னா மக்கள்கிட்ட அவங்க தெரிய வைக்கிற மாதிரி தானே, அதை ஒத்துக்குவாங்களா?
கிடையவே அந்த ப்ராசஸ் தான் சொல்கிறேன். அந்த தலைவர்கள் மத்தியிலே இருக்கிற அந்த கேப்ஸ் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி இது வந்து கூட்டணி ஆட்சியா, கூட்டணி ஆட்சி இல்லையா? அப்படி கூட்டணி ஆட்சியா இருந்தா யார் அதில் ஒரு அப்பர் ஹேண்ட்னு கண்டிப்பா இருக்கும்.
ஆனா இந்த பேசு பொருளா உருவாக்குறதே பாஜக சைடு தானே.
இருக்கட்டுமே, நல்லது தானே, நல்ல ஸ்ட்ராட்டஜி தானே பண்றாங்க அவங்க. Because அவங்க டிமாண்டே அதுதானே.
ஆனா மக்கள் எப்படி பார்ப்பாங்க? இந்த கூட்டணியும் ஒன்றும் ஜெல்லாவில் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு தான் இருக்காங்கன்னு தான் பார்ப்பாங்க.
அந்த மக்களுடைய பண்றது ஃபைனல் பேஸ் தானே. அதை ஏன் நாம இப்போ டிசைட் பண்ணணும்? அதை மக்கள் தான் டிசைட் பண்ணணும். ஓட்டு போட்டுட்டு நம்ம டிசைட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போதைக்கு என்ன, பிஜேபி ஒரு ஒரு கூட்டணிக்கு ஃபர்ஸ்ட் வந்தது யாரு?
அதிமுக அதிமுக
கூட்டணி வேணும்னு சொன்னது யாரு? அதிமுக தான். கூட்டணி விட்டு வெளில போனதும் அவங்க தான். கூட்டணி வேணும்னு சொன்னது அவங்க தான். ஸோ பாஜக ஒரு கொள்கை ரீதியாக அவங்க அப்பர் ஹேண்ட்ல இருக்காங்க. அவங்க கொள்கையை காம்ப்ரமைஸ் பண்ணலையே. இவங்க என்ன சொன்னாங்க, பாஜகனால தான் எனக்கு ஓட்டுலாம் போச்சு, எனக்கு வந்து சிறுபான்மையினருடைய வாக்கு ஃபுல்லாக போச்சுன்னு சொல்லிட்டு இதே மினிஸ்டர்ஸ் தானே முன்னாடிலாம் இந்த தோல்வியின் போது பேட்டி கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க.
அதனால தானே வெளில வந்தாங்க. இப்போ அந்த இதெல்லாம் இல்லையா? ஸோ கொள்கைனா பாஜக கொள்கையை மாறிடுதா?
அப்படி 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 பார்த்தா ஏடிஎம்கேவோட டிமாண்ட் வந்து அண்ணாமலை நீக்கணுன்றதை பிஜேபி எடுத்திருக்காங்கல்ல.
இல்லை. அண்ணாமலையே வந்து இப்போ நீக்கினது வந்து ஏடிஎம்கேனால கிடையாது. தலைவர் பதவி ஓப்பனாக இருந்தது. கூட்டணி ஆட்சி அமைக்க போறோங்கிறது ஒரு ஸ்ட்ராட்டஜி. அது சென்ட்ரல் லீடர்ஷிப்பே டிசைட் பண்ணாங்க. அண்ணாமலையே டிசைட் பண்ணாரு, நான் இந்த ரேஸ்ல கலந்துக்கலன்னு சொல்லிட்டு. கடைசி
அப்போ ஆனால் அதிமுக கூட்டணிக்கு உள்ள வரலன்னா அண்ணாமலை அவங்க.
அதை நீங்க எப்படி வேணா மாத்தி பேசலாம். ஆனா நடந்தது என்ன அப்படின்னா, நெக்ஸ்ட் கண்டினியூஸா தலைவரா இருக்கணும் அப்படின்னா இந்த கூட்டணியை எடுத்துக்கிட்டு போகணும். அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பை டெவலப் பண்ணணும்.
ஆனால் அந்த இடத்துல கூட்டணி தானே ரொம்ப முக்கியமான பிஜேபி அப்படின்னு.
கூட்டணி, ஆமா, பிஜேபி சென்ட்ரல் லீடர்ஷிப் டிசைட் பண்ணாங்க, கூட்டணியோட தான் நம்ம வின் பண்ணணும் ஒரு அவங்க டிசிஷன் எடுத்துட்டாங்க. ரைட்டா? ஸோ அண்ணாமலையுடைய பர்சனல் சாய்ஸாக இருந்தது. நான் வந்து லீடருக்கு போட்டி போடலைங்கிறத அவர் போடலை. அவர் போடலைங்கிற போது நெக்ஸ்ட் யாருன்னு பண்ணும்பொழுது ஒருமித்தமாக சேர்ந்து நயினார் நாகேந்திரனை செலக்ட் பண்ணாங்களே தவிர, என்னமோ இவங்க டிமாண்ட்னால மறந்து சொல்லிட்டு இவங்க வந்து அதாவது காக்கா அந்த என்ன சொல்லுவாங்கல்ல, அந்த காக்கா உட்கார பணம் வந்து ஏதோ ஒரு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் இது.
காக்கா உட்காந்து பணம் பழக்கிலும்
இது மாதிரி இந்த மாதிரி ஒரு ஒரு லெவல் லீடர்ஸ் ஏடிஎம்கேல சொல்றாங்கன்னா அவங்க ஒரு ஏதோ ஒரு இதுக்காக சொல்லிட்டு போட்டோம். அது ஆனால் உண்மை கிடையாது. ஸோ அண்ணாமலை அப்படிங்கிறவர் வந்து ஒரு ஸ்ட்ராங் ஃபோர்ஸ். அவர் இல்லாமல் இங்கே பிஜேபி கிடையாது. இந்த அளவுக்கு பிஜேபி ஒரு எழுச்சியாக நம்ம வந்து ஒரு கூட்டணி பலத்தோட பேசுகிறோம், இன்னைக்கு ஒரு கூட்டணி ஆட்சி வேணும்னு சொல்கிறோம், எனக்கு இவ்வளோ வாக்கு சதவீதம் இருக்குன்னு பேசுகிறோம், இந்த வாக்கு சதவீதத்தை நம்பி தான் ஏடிஎம்கேவும் கூட்டணி வராங்கன்ற எல்லா ரீசனுக்கும் லாஸ்ட் 3-4 இயர்ஸ் அண்ணாமலைன்ற தலைவர் வந்து ஒரு பெரிய பங்கு அளிச்சிருக்காங்கிறத யாரும் மறுக்க முடியாது. ஸோ அது தனி,
இந்த இடத்துல தான் இப்போ வந்து பிஜேபியில் வந்து அண்ணாமலை இப்போ வந்து நார்மல் பிஜேபி அண்ணாமலை பிஜேபின்ற ஒரு இடத்துல பிரிஞ்சு இருக்கிற மாதிரி தெரியுதோ?
அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இப்போ அண்ணாமலை எங்கேயே சொன்னாரா நான் வந்து தனி பிஜேபின்னு சொன்னார் எங்கேயாவது?
இல்லை சார், இப்போ வந்து பேச பொருளை இப்போ கமெண்ட் பண்ணுறது எல்லாமே பிஜேபி சைடு இருந்து பேசுகிற மாதிரி அவரை தானே எடுத்துக்கணும்.
இது எப்படி ஏடிஎம்கே இப்போ லீடர்ஸ் அவங்க தொண்டர்கள் வந்து எப்படி வந்து நீ கூட்டணி ஆட்சி கூடாது, பிஜேபியோட ஏன் சேர்றீங்க, எனக்கு வாக்கு போச்சுன்னு அப்படின்னு சில அதிருப்தியாளர்கள் வந்து இருப்பாங்களோ, அதே மாதிரி பிஜேபி சைட்லையும்.
ஆனால் அண்ணாமலையுடைய கமெண்ட்ஸ் மட்டும் தானே இங்கே பேச பொருளாக வாங்குது. இப்போ நைனார ஓரம் கட்டுற மாதிரி தானே இருக்கு.
ஏன்னா Annamalai is a very charismatic leader. அவரை மாதிரி ஒரு தலைவர் வந்து பிஜேபி வந்து லாஸ்ட் ஒரு 15-20 இயர்ஸ்ல பண்ணதே கிடையாது. ஃபார் that matter தமிழ்நாட்டிலேயே வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா அப்படின்ற அந்த ஆளுமை, அந்த பிம்பம், கருணாநிதி, அதுக்கப்புறம் ஒரு இவ்வளோ அளவுக்கு மக்களுடைய செல்வாக்கு பெற்ற எழுச்சி மிக்க அந்த கரிஸ்மேட்டிக் அந்த இதில் வந்து யாருமே லீடர் வந்ததில்லை. அது அண்ணாமலை வந்திருக்காரு. அந்த அவருடைய திறமை வந்து சான்று, ரைட்டா? அவருடைய பின்புலம், அவர் வந்த பாதை, அவர் எடுத்துக்கொண்ட நோக்கம், செயல், அவர் பண்ணக்கூடிய சாதனைகள் எல்லாமே வந்து மக்கள் மனதில் ஒரு செல்வாக்கு இருக்கு. அதை வந்து மீடியா வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அவருக்கு வந்து டிஆர்பி ரேட்டிங், அவர் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னு கேட்கறது ஒரு பெரிய ஒரு ஒரு மக்கள் வந்து என்ன எதிர்பார்க்குறாங்க, ஒரு சரியா சொல்லுவாங்க, அந்த நம்பிக்கையில கேட்குறாங்க.
இவருடைய கரிஸ்மாவே இல்லை ஒரு பாப்புலர் லீடர்ன்ற பொசிஷனை வந்து பிஜேபின்ற ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் யூஸ் பண்ணலையோ?
அது நீங்க ஏன் டிசைட் பண்றீங்க? அது அமித், அது உங்களுக்கு தெரியுது இல்லை? இங்க உட்காந்துட்டு நம்ம ஸ்டூடியோல பேசுற நமக்கு தெரியும் பொழுது, இவ்வளோ 50-60 வருஷமா இவ்வளோ தேர்தல் கண்டுட்டு ஆட்சியில 3 வருஷமா உட்காந்துருக்கிற அமித்ஷா மோடிக்கு தெரியாதா? ஸோ அவங்களுக்கும் தெரியும். அதுக்குன்னு ஒரு நேரம் இருக்கு, காலம் இருக்கு, what ever it is. நான் ஏற்கனவே இன்னொரு பேட்டியில் சொல்லியிருந்தேன், அண்ணாமலைக்கு தலைவர்கள் பொறுப்புக்கு நிறையா கொடுத்துருக்காங்க. பட் our decide பண்ணிட்டாரு, நான் நேஷனல் லெவலுக்கு போக மாட்டேன், நான் தமிழ்நாட்டில் அரசியலில் இருந்தால் என் பங்கு இருக்கும், தமிழ்நாட்டில் பிஜேபி ஆட்சியை உட்கார வைக்கிறதா என்னுடைய பிரதான நோக்கம், அதற்கு உண்டான பணியை செய்யறதுக்கு தான் இங்கே இருக்கேன் அப்படின்னு தான் அவர் வந்து அந்த சாய்ஸ் எடுத்துக்கல. பட் நாளைக்கே பிஜேபி நேஷனல் பிரசிடென்ட்டாக அண்ணாமலை ஆக மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்? ஆச்சுன்னா அப்போ நம்ம அதை அந்த சமயத்தில் பேசுகிறோம் நம்ம.
ஸோ உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி அன்பு. ஜெய்ஹிந்த்.